மாயல் என் அப்பன் ஜகநாதன் அந்த எள்ளுக்குள் எண்ணெயை போல் எங்குமே நிறைந்த மாயல் நான் மெத்தவும் மனது வாடி விடியினால் வந்தேன் ஆத்தவும் மன நித்தியமும் பராபரிக்கு நித்திய கல்யாணி வாஷா பாஷா ஜெகநாதா நித்தியமும் பராபரிக்கு நித்திய கல்யாணி வாஷா நீல மேக சொருவா நீ என்னை ஆட்கொள்ள வந்தருள்வாய் எம்பெருமானே ஜெகநாதா உலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை சென்றாய் திரல் போற்றி உதைத்தாய் குணம் போற்றி கண்ட குணிராய் எரிந்தாய் எரிந்தாய்களல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏந்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இன்று யாமந்தோம் இரங்கேடோர் இன்றையாம் வந்தோம் இறங்கேறோர் என்பவா

म राम राम सीता राम गोदल रागवाीता राम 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 सीता राम सीतारा ीता राम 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 सीता राम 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 सीता राम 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 सीता राम गोदन राघव राम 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 सीता राम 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 सीता राम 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 सीता राम यशो राघवास्थो यशो यशो यस्थो यशो

குதிரல குந்தானே குபி கும்பி மேல் தலசரா புதுல குந்தான குதிர குந்தானி குதிரி குந்தான குபி குன்பி மேல் ஜல்சரா குதிரி குந்தான குதிரி குந்தான யசோ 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 ோ ோல் பாவிகட மஞ்சி மேல பாவிக மறுவடந்தன தானு கோட மெல்ல மெல்ல சின்ன கிருஷ்ண சோடி தன்சரா மஞ்ச நே பாவிகளில் மறுவடந்த தானு கோட மெல்ல மெல்ல சின்ன கிருஷ்ண சோடி தன்சரா மஞ்ச பாவிகட பாஜ மறுபலந்தன தாலிகோண செல்ல கிருஷ்ண கிருஷ்ண கோரி மறுபோல தனி தாலிகோட மெல்லோடு தந்த ஆடல் ஆடு தமிழ பாடல் பாடிய மடலாடு தமிழ் பாடல் பாடிய பாடல் ஆடுதம பாடல் பாடிய பாடலும் ஆடுதாம பாடல் பாடியவ பாடல் பாடிய பாடலும் பாடியவ பாடல் பாடிய பாடலும் பாரி போது பண்டாரி முருக நேரம் ஒன்றைய தவளை போதுரா மெல்ல மெல்ல பாரி போதுரா பண்டேரி முருகி நீலு போஷு தேவனு சூசுரா முருகன் தமா பாடலும் பாடிய பாடல் பாடியம பாடலும் பாடியமே பாடல் அழுதம ஆடலோ அழுதமே பாட்டல் பாடியம பாடலோ அழுதமா ஆந்தம் மறந்த பாந்தம் மறந்தம் மறந்தாந்தம் ரோந்தம் ரோந்தம் ஒந்தம் ரோந்த தர்மபுரி மாவட்டம் தேங்காமரத்துப்பட்டியிலிருந்து வந்திருக்கின்ற ஸ்ரீ பண்டரி பஜனை கோஷ்டியினர் எவ்வளவு ஆனந்தமா பாடிட்டு இருக்காங்க எங்கள் ஜெகநாத பெருமாள் இருக்காரே கண்ணன் எப்படி மாய கண்ணனோ அது மாதிரி எங்கள் ஜெகன்னாத பெருமாளும் மாயலீலைகள் செய்வதில் வல்லவன் அதனால தான் நாங்கள்லாம் தயிர் பானையை கொட்டி கவிழ்த்த கண்ணனை பற்றி பாடியிருக்கோம் புண்ணை மரத்துக்கு கீழே புடவை திருந்த கண்ணனை பாடியிருக்கோம் பாக்கு மரத்துக்கு கீழே பகடை விளையாடுன கோபியர்கள் கூட விளையாண்ட கண்ணனை நம்ம தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்து தேங்காய் மரத்து பட்டிக்கார பஜனைக்காரர்கள் பாடித்தான் உண்மையா நாங்க முத முறை கேட்கறோம் நினைக்கிறேன் பாக்கு மரத்துக்கு கீழே பகடை விளையாடுன கோபிகளோட விளையாடுன கண்ணனை கொண்டு வந்து எங்களுக்கு நிறுத்திட்டீங்க ஐயா எங்களுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை கருவுடைய மேகங்கள் கண்டால் கண்டல் இருக்கும் கண்ணல் கருவுடைய மேகம் கண்டல் கண்ணனுடைய உடம்பு மேகமே